ஒரு காலத்தில் ஒரு பெரும் காடு இருந்தது. அந்த காட்டில் பலவிதமான விலங்குகள் வாழ்ந்து வந்தன. அந்த விலங்குகளில் சிங்கம் மலைக்கரசாக இருந்தது. சிங்கம் என்றவுடன் அனைத்து விலங்குகளுக்கும் பயம். அவனது கர்ஜனையால் முழு காடே துடித்துவிடும். எந்தவிதமான தைரியமும் இல்லாதவாறு மற்ற விலங்குகள் அனைவரும் அவனைச் சந்திக்காமலிருப்பார்கள். சிங்கம் பெரும்பாலும் தனக்கு பிடித்த வேட்டையாடலுக்குச் செல்வது வழக்கம். அது தொடர்ந்து வேட்டையாடி பல விலங்குகளைப் பிடித்து அவற்றை உணவாகக் கொண்டு வந்தது. ஒவ்வொரு நாளும் சிங்கம் வேட்டைக்குச் செல்வது மற்ற விலங்குகளுக்கு மிகுந்த கவலையாக இருந்தது. ஒருநாள் காட்டு விலங்குகள் அனைத்தும் ஒன்று கூடி சிங்கம் எப்படி ஒவ்வொரு நாளும் தங்களை வேட்டையாடுவதையும் தங்களின் சமுதாயம் எப்படி அழியப் போகிறதென்றும் விவாதம் செய்தன. அவர்கள் ஒரே முடிவுக்கு வந்தனர், சிங்கத்தை ஏதாவது வழியில் சமாதானப்படுத்த வேண்டும். அந்த கூட்டத்தில் முயல் இருந்தது. முயல் தன்னுடைய நரிவழக்கத்தைக் காட்டிக்கொண்டே மற்ற விலங்குகளுக்கு ஒரு யோசனையை முன்வைத்தது. நாம் சிங்கத்திடம் தினசரி ஒரு விலங்கை தானாகவே அனுப்புவோம். அதற்கு பரிசாக நாம் சிங்கத்தின் வேட்டையை நிறுத்த சொல்லலாம். இதனால் அதற்கு சாப்பாட்டும் கிடைக்கும், மற்ற விலங்குகளும் நிம்மதியாக வாழ முடியும். மற்ற விலங்குகளும் யோசித்து முயலின் யோசனைக்கு உடன்பட்டன. அவர்கள் சிங்கம் இருக்கும் அரண்மனைக்கு சென்று அதனுடன் பேசினர். விலங்குகள் சிங்கத்திடம் சொன்னது.
அரசே, தினசரி உங்களுக்கு ஒரு விலங்கினை நாம் அனுப்புகிறோம். அதனால் நீங்கள் வேட்டைக்கு செல்ல வேண்டாம். இப்போதைக்கு போதும். நாங்கள் பலமாக பயந்து போயிருக்கிறோம்.
சிங்கம் கொஞ்சம் யோசித்தது.
உங்களது யோசனை சரியே. எனக்கு தினமும் உணவாக ஒரு விலங்கு கிடைத்தால் வேட்டையாட வேண்டிய அவசியமில்லை. உங்கள் யோசனையை.
ஏற்கிறேன் என்று கூறி ஒப்புக்கொண்டது. இதிலிருந்து அடுத்த நாள் முதல் ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கை தேர்ந்தெடுத்து சிங்கத்திடம் அனுப்ப ஆரம்பித்தனர். இதனால் காடு ஒரு சில நாள்கள் அமைதியாக இருந்தது. ஒருநாள் குரங்குகளின் முறை வந்தது. ஆனால் குரங்கு மிகவும் பயந்தது. மறுநாள் மான் முறை. எவ்விதமான பயமின்றி மானும் போய்விட்டது. இதற்கிடையில் ஒருநாள் முயலின் முறை வந்தது. ஆனால் முயல் மிகவும் சுறுசுறுப்பானவனாகவும் திட்டமிடக்கூடியவனாகவும் இருந்தது. அது சிங்கத்தை நேரடியாக சந்திக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தது. இதற்கு பதிலாக சிங்கத்தை ஏமாற்றும் ஒரு திட்டத்தை வகுத்தது. அன்று முயல் மெதுவாகவே சிங்கத்தை சந்திக்க சென்றது. அது வழியில் பல நேரங்களை வீணடித்தது. சிங்கம் காத்திருந்தபோது அதன் பொறுமை முழுமையாக முடிந்துவிட்டது. மிகவும் சினந்த சிங்கம், நீங்கள் ஏன் இவ்வளவு தாமதமாக வந்தீர்கள்? என்று கடுப்புடன் கேட்டது. அதற்கு பதிலளிக்கும் முயல்.
அரசே, நான் உண்மையாகவே உங்களை சந்திக்க விரைவாக வந்தேன். ஆனால் வழியில் ஒரு பெரிய சிங்கத்தை சந்தித்தேன். அது என்னை துன்புறுத்தியது. அது என்னை உங்களிடம் செல்வதை தடுக்கவே தன்னை மலைக்கரசாக கருதியது. அதனால் தாமதம்.
ஆகிவிட்டது என்று முடிந்தவரை அமைதியாக கூறியது. இதை கேட்ட சிங்கம்.
நீ என்ன சொல்கிறாய்? அந்த சிங்கம் யாரு? இந்த காட்டில் மலைக்கரசு நான்தான். இன்னொருவர் எப்படி இருக்க முடியும்? அவனை நீ எனக்கு காட்ட வேண்டும்.
என்று மிகவும் ஆவேசமடைந்தது. முயல் அமைதியாக, அரசே, அது ஒரு பெரிய பாறைக்குகையின் அருகே இருக்கிறது. அவன் எனக்கு பயமாக கர்ஜித்தான். நான் உடனே தப்பியோடி வந்தேன் என்று கூறியது. சிங்கம் உடனே அந்த பாறைக்குகைக்கு முயலை அழைத்துக் கொண்டு சென்றது. குகையிலிருந்து வெளிச்சம் வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. குகையில் சிங்கத்தைப் போன்ற ஒரு பிரதிபலிப்பு தெரிந்தது. அதை பார்த்த சிங்கம் உண்மையிலேயே மற்றொரு சிங்கம் இருப்பதாக நம்பி ஆத்திரமாக அது குகைக்குள் பாய்ந்தது.
அந்த குகை மிகவும் ஆழமாக இருந்தது. சிங்கம் உள்ளே சென்று அந்த பிரதிபலிப்பில் மோதிக் கொண்டது. குகை முழுவதும் அதற்குச் சிக்கியது. அது மிகுந்த கோபத்தில் பாறைகளைத் தள்ளி வெளியே வர முயன்றது. ஆனால் முடியவில்லை. சிங்கம் வெளியே வர முடியாமல் குகையில் சிக்கிக் கொண்டது. முயல் சின்ன சின்ன அசைவுடன் சிரித்துக் கொண்டது.
அடடா மலைக்கரசே, நீயே உன்னை காப்பாற்ற முடியாதே. இப்போது நாங்கள் எல்லாம் சுதந்திரமாக வாழ முடியும்.
என்று சொல்லிவிட்டு அது குகையிலிருந்து வெளியே ஓடிவிட்டது. அந்த நாளில் இருந்து காடு அமைதியாக இருந்தது. மற்ற விலங்குகள் அனைத்தும் முயலின் அறிவு, தந்திரம், ஆற்றல் ஆகியவற்றைக் கண்டு வியந்தன. முயல் காட்டு மலைக்கரசை பிடித்துவிட்டது. இப்போதும் அந்த காடு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து வருகிறது.